சனநாயக நாடு என்ற போர்வையில் ஒரு சர்வாதிகார ஆட்சியின் கீழே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நான் ஏன்னா சனநாயகம்ன்ற வார்த்தையை இங்கே எல்லோரும் பயன்படுத்துகிறோம். சாமானியர் உள்பட, திரைக்கலைஞர் உட்பட, அரசியல்வாதிகள் உட்பட, பத்திரிகையாளர்கள் அனைவரும் சனநாயகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஆனால் எது சனநாயகம் என்பதுதான் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. சனநாயகத்தின் உண்மையான விளக்கம் என்ன, அதன் பொருள் என்ன, சனநாயகம்னா அதில் யார் யாருக்கு என்னென்ன உரிமை இருக்குது, அடிப்படை உரிமை என்ன, இது எதுவுமே தெரியாமலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் திருப்பி திருப்பி அந்த சனநாயகம் என்பதை முன்னிலைப்படுத்த வேண்டிய ஒரு அவசியமாக இருக்கிறது. இது எல்லோரும் ஏதோ எங்களுக்கு மட்டும்தான் இது, இது ஏதோ இந்த அரசுக்கு எதிராக குரல் எழுப்புறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் நான் ஒன்று விளங்கியிருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது சனநாயகத்தின் மிக முக்கிய நான்கு தூண்களில் ஒரு தூண் வந்து பத்திரிகைகள்னு சொல்லி நான் உங்களையெல்லாம் கேட்குறேன், இன்றைக்கு நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கேன் நான். ஏன்னா நீங்கள்லாம் தான் எங்களுக்கு எடுத்து சொல்லணும், நீங்கள்லாம் தான் எங்களை வழி நடத்தணும். இப்போ எங்களை போன்றவர்கள் பொது தளத்தில் இருக்கோம், திரைத்துறையில் இருக்கோம், கொஞ்சம் அரசியலும் கொஞ்சம் சமூகத்தில் நடக்கிற விஷயங்களும் தெரிஞ்சதுனால நாங்கள் முன் வந்து பேசுகிறோம். சாமானியர்களும் பாமரர்களும் அல்லது தங்களுடைய வேலையும் தங்களுடைய குடும்பத்தையும் முன்னிறுத்தி போவர்களுக்கும் இங்கே நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்ல வேண்டிய முழு முதற் கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த மட்டும் என்ன நடக்குதுன்னா, ஆளுகின்ற மாநில அரசையும் மத்திய அரசையும் உமிழ்கின்ற எச்சிலை எங்கள் மீது தெளிக்கிறவர்களாக தான் இருக்கீங்க. அவன் என்ன சொல்றானோ அதை அப்படியே எங்களுக்கு சொல்றீங்க. முக்கிய செய்தி, அவசர செய்தின்னு சொல்லி அவன் போடுற சட்டத்தையும் திட்டத்தையும் எங்களுக்கு செய்தியாக கொடுக்குறீங்களே தவிர அதனுடைய பின்விளைவுகள் என்ன என்று மக்களுக்கு எவ்வளோ பேர் எடுத்து சொல்றீங்க அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எல்லாருமே ஒரு விளக்கம் கொடுப்பீங்க. ஏன் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு த தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஊடகங்களும் சேர்ந்து இல்லை நாங்கள் எங்களுடைய இதில் விவாதம் நடத்தணும் விவாதம் நடத்தணும்னு. இந்த விவாதம் என்பது ஒரு ஏமாற்று வேலைன்னு நான் நினைக்கிறேன். இந்த விவாதமே ஒரு ஏமாற்று வேலை தான். நான்கு கருத்தை வச்சுக்கிட்டு ஆதரவு கருத்து, எதிர்கருத்து, நடுநிலை கருத்து அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னு சொன்னாலே எது உண்மையான கருத்து அதை சொல்லுங்கப்பா. ஆதரவு கருத்து, எதிர்கருத்து இருக்கு, நடுநிலையா நெறியாளர் வந்து நடுநிலையான ஒரு கருத்து சொல்லுவார். அப்போ உண்மையான கருத்து என்பது என்ன, அந்த மக்களுக்கு யார் தான் சொல்லுவோம்? அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லை? எங்களை விட உங்களுக்கு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் எங்களை போன்று யாரோ ஒருத்தர் வந்து நின்று நாங்களும் கூவ வேண்டியது இருக்குது, நாங்களும் கத்த வேண்டியது இருக்குது. நாங்கள் கத்துறத நீங்கள் அப்படியே இன்றைக்கு செய்தியாக போடுவீங்க. இன்றைக்கு ஒருவேளை முக்கிய செய்தியாக எதுவும் இபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து ஓபிஎஸ் ஐயாவோட கூட்டணி கீட்டணி இல்லைன்றதுனால இவ்வளோ பெரிய கூட்டமும் நான் நினைக்கிறேன். நான் ஒருவேளை அந்த நிகழ்வு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதுக்கு தான் முன்னிலைப்படுத்தப்படும். அல்லது பிரதமர் சந்திப்புன்னு வச்சுங்களேன், அதுதான் முன்னிலைப்படுத்தப்படும். அடிப்படையான உரிமை, நான் மட்டும்தான் தமிழனா, இவங்க மட்டும்தான் தமிழனா, நீங்கள் தமிழன் இல்லையா? நீங்கள் எல்லோருமே ஒரு துறையில் இருக்கீங்க. இந்த வேலையை முடித்து வீட்டுக்கு போனால் உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குல்ல, அந்த அடையாளம் என்ன? இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தானே நீங்கள், உங்களுக்கான அடையாளத்துக்கு என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன். உடனே பத்திரிகையாளர்களை நீங்கள் எதிர்கேள்வி கேட்குறீங்க, கேட்காதீங்க. நான் உரிமையோடு தான் கேட்குறேன், உங்களை என்னுடைய சகோதரனாக வச்சு தான் கேட்குறேன். ஏன்னா இப்போ சமீப காலமாகவே தமிழக மக்கள் மீது தேசபக்தின்ற ஒன்று திணிக்கப்படுது. நான் தேசபக்தின்னு சொல்ல உடனே ஒரு ஒரு நினைவை உங்களுக்கு நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு ஒரு பன்னிரெண்டு வயசு இருக்கும். என்னுடைய தகப்பனார் வந்து அப்போ அந்த காலத்தில் எட்டாம் கிளாஸ், என்னை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போயிருக்காரு மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில். அப்போ கூட்டிகிட்டு போகும்போது அன்றைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து வெளிநாட்டுக்காரங்க ஃபாரினர்ஸ் நிறைய வருவாங்க. அப்போ வரும்பொழுது ஏதோ பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு வெள்ளைக்காரனை காலில் மிதிச்சிட்டார். மிதித்த உடனேயே அவன் திட்டுறான். என்ன நின்று அந்த நிகழ்வை பார்த்ததை நான் சொல்கிறேன். நான் அவன் திட்டின உடனே அவன் உடனே என்ன சொல்லுவாங்க, பிளட்டி இந்தியன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அவர் கவனிக்காமல் இருந்துட்டார். உடனே என் தகப்பனார் திரும்பி அவங்ககிட்ட சண்டை போடுறார். சண்டை போட்டு என்ன கேட்டாருன்னா, நான் உன்னை தவறுதலாக மிதிச்சிருந்தேன்னா நீ என்னை திட்டுறதுக்கு உரிமை இருக்குது, நீ என்னை அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, ஆனால் பிளடி இந்தியன்னு சொல்லி திட்டுறதுக்கு உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே எனக்கு தேசபக்தியை ஊட்டி கொடுத்தவர் என்னுடைய தகப்பனார். அப்போல்லாம் மோடி அநேகமாக காலேஜில் படிச்சுட்டு இருப்பார், இல்லை பள்ளிக்கூடத்தில் இருந்திருப்பார், இல்லை ஆர்எஸ்எஸ் சேவை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பார். இவருக்கெல்லாம் முன்னாடியே எனக்கு தேசபக்தியை சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் தேசபக்தியை எங்களுக்கு திணிக்கிறீங்க, தேட்டருக்குள்ளே நிப்பாட்டி வச்சு திணிக்கிறீங்க. தேச உண்மையான தேசிய கீதத்தை நீங்கள் தான் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி என்ன நடக்குது, தேட்டருக்குள்ளே உள்ள நுழையும் போது கையில் ஒருத்தன் தம்மோட நிற்கிறான், இந்த மாதிரி ஒரு கதவு இருக்குது, கதவை பூட்டிடுறாங்க, உள்ளுக்குள்ளே தேசிய கீதம் ஓடுது. வெளியே நிற்கிறவனுக்கு அந்த தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்துற அவசியம் இல்லை. உள்ளே நிற்கிறவன் மட்டும்தான், ஆடிட்டோரியத்துக்குள்ளே இருக்கிறவன் மட்டும்தான். வெளியே சிகரெட்டோடு நிற்கிறான், அப்படியே ரெண்டு கட்டு கட்டிட்டு அந்த முடிஞ்ச உடனே அப்புறமா உள்ளே போகிறான். இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. யாருமே இங்கே எதுவுமே பேசக்கூடாது, யாருமே எதுவுமே கேட்கக்கூடாது. நான் வெளியில் நிற்கும் போது ஒரு பத்திரிகை நண்பர் என்கிட்ட கேட்டார், சார் மாட்டு இறைச்சி பற்றி உங்கள்கிட்ட ஒரு நான் பேசவே மாட்டேன்ட்டு. என்னை பார்த்தா மாட்டுக்கறி திங்கிற மாதிரி இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு எப்படி தோணுது அது? மாட்டுக்கறி என்ன உடனே என்னை தோண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்னைக்கு தமிழ் இந்து பேப்பரில் போட்டிருக்க அறுபத்தெட்டு சதவீத மக்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, அதில் ஆறு சதவீதமும் எட்டு சதவீதம் தான் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களும் சாப்பிட்றாங்கன்னு சொல்லி நான் சொல்லலை, இன்னைக்கு தமிழ் இந்து பேப்பரில் நான் பார்த்தேன்.
அப்ப எங்களை பார்த்து ஏன் கேட்குறீங்க? அப்போ உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? பாயை பார்த்தா மாட்டுக்கறியை பற்றி கேளுன்னா. இது அடிப்படையான விஷயங்கள். இங்கே இங்கே வேற ஏதோ ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை திணிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே வேற ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்கீங்க. தினம் ஒரு செய்தி ஊடகங்களில், தினம் ஒரு இது. எனக்கு எந்த பாதிப்பும் இருக்கிறதா நான் நினைக்கலை. என்னை போன்றவர்கள் நாங்கள் அப்படி நினைக்கலை. எங்களுக்கெல்லாம் ஏதோ பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க கூட கேட்டாங்க, குண்டாசுலேருந்து நீங்கள் விடுதலை செய்யணும்னு. நான் அதையெல்லாம் கேட்டு வரவே இல்லைங்க. நான் திருமுருகன் காந்தியை விடுதலை செய்யுங்கன்னு சொல்ல வரலை. திருமுருகன் காந்தியோட ரெப்ரசன்டேட்டிவும் கிடையாது நான். அதை தெளிவுபடுத்திட்டேன் உங்களுக்கு. என் தமிழ் சமூகத்திற்கு நடத்தப்பட்ட கொடுமையை கண்டித்து எதிர்த்து தான் நான் இங்கே வந்திருக்கேன் நான். ஏன்னா இதே போல் எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னை சீமானே கைது செஞ்சாங்க. என்ன நடந்துச்சு? இன்னைக்கு சீமான்ற ஒரு தலைவர் உருவாயிருக்காரு. இந்த நாட்டுக்கு ஒரு கட்சி உருவாயிருக்கு, ஒரு தலைவர் உருவாயிருக்காரு. திருமுருகன் காந்தியும் நாளைக்கு ஒரு தலைவராக தான் உருவாரு. அதுதான் இந்த அரசியல் வரலாறு. எவரெல்லாம் கைது செய்யப்பட்டு உள்ளே தள்ளப்படுறாங்களோ அவன் பூரா தலைவனாக தான் வருவான். ஆனால் நாங்கள் வந்திருக்கிறது, நீ திருமுருகன் காந்தி பேசினாரு அதனால் உள்ளே பிடிச்சி போட்ட, அவரை விடுதலை செய்ய, குண்டாசனை விடுதலை செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா வெறுமனே இந்த காரணத்தை மட்டும் வச்சில்லை, நினைவேந்தல்ன்ற காரணத்துக்காக அவர் கைது செய்யப்படலைன்னு இங்கே இருக்கிற அனைத்து பேருக்கும் தெரியும். ஏன்னா எந்த பொது சொத்துக்கும் சேதம் விளைவிக்கலை, எந்த கலவரமும் நடக்கலை, கடந்த ஆறு வருஷமாகவும் நடக்கலை, இன்றைக்கும் நடக்கலை. அவர் ஆளுகின்ற மத்திய அரசுக்கு எதிராக அவர் கருத்தை பதிவு பண்ணுறாரு, அதனால அவர் கைது செய்யப்படுறார். நான் இங்கே வந்திருக்கிறது, இப்படி கைது செஞ்சிட்டா இனிமேல் யாரும் பேச மாட்டாங்கன்ற ஒரு எண்ணம் உங்கள். நீங்கள் எங்களை அச்சுறுத்துறீங்க இல்லையா, நாங்கள் உங்களை அச்சுறுத்த வந்திருக்கோம். நாங்கள் பேசுவோம். மாநில அரசையும் மத்திய அரசையும் அச்சுறுத்துவதற்கு நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் என்ன எங்களை அச்சுறுத்துறது? எங்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு போய் மேலே போய் சீட்டில் உட்காந்துக்கிட்டு நீ என்ன பயமுறுத்துவியா? அப்போ ஓட்டு போட்ட நான் உன்னை பயமுறுத்துறேன். நாங்கள் பேசுவோம். நான் பேசுவேன், ஐயா பேசுவாங்க, அண்ணன் பேசுவாங்க, இனி வர்றவங்க பின்னாடி பேசுவாங்க. யாரும் பயந்தெல்லாம் இங்கே வாழலை. உண்மையை சொல்ல போனால் தமிழகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமே முன்னுதாரணமாக மாநில சுயாட்சியை முன்னெடுத்து போனது தமிழ்நாடு தான். இங்கே யார் ஆட்சியில் இருந்தாங்கன்றது இல்லை, அதிமுக இருந்திருக்கலாம், திமுக இருந்திருக்கலாம், ஆனால் எல்லோருமே மாநில சுயாட்சியை அதிகமாக முன்னிறுத்தியவர்கள். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கூட மத்திய அரசுக்கு எங்கேயும் கட்டுப்படாமல் தான் வாழ்ந்தாங்க. ஆனால் இன்றைய நிலைமை என்னவா இருக்குது தெரியுங்களா? ஒரு யூனியன் பிரதேசத்தை விட கேவலமாக இருக்குது. மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு. மாநில அதிகாரம் என்பது யார் கையில் இருக்கிறதா தெரியலை, எதுவும் இங்கே நடக்கிறதா யாருக்கும் தென்படவே இல்லை. அதுதான் இன்றைய கேடுகெட்ட நிலைமையா இருக்கு. இந்த நிலைமை திருமுருகன் காந்திக்கோ அல்லது நாளைக்கு கைது செய்யப்பட போறவங்களுக்கோ, நெடுவாசல் போராட்டத்தில் இருக்கிறவங்களுக்கோ, அல்லது ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கோ, ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக போராடினவங்களுக்கோ இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் எதிரான செயலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதனால் இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் அரசை எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறதா என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். இது திருமுருகன் காந்திக்கும் அமீருக்கும் பாரதி ராஜா சாருக்கும் இல்லை, ஆளுகின்ற தமிழக அரசுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால தான் தலைமைச் செயலகத்தில் ரைடு நடந்தது என்பது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் நல்லா கவனிங்க. மறைந்த முதல்வர் இருக்கும் பொழுது நீட் தேர்வை எதிர்த்தாரா இல்லையா? ஜிஎஸ்டியை எதிர்த்தாரா இல்லையா? உணவு பாதுகாப்பு மசோதாவை எதிர்த்தாரா இல்லையா? அது எப்படி இப்போ நடந்துச்சு? அம்மாவின் ஆட்சி செய்வோம்னு சொல்ற அரசு அம்மா எதிர்த்ததை பூரா அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
எல்லை தாண்டி பேசிட்டேன்னா இல்லை இல்லை
நான் அரசியல்வாதி இல்லை, நான் உங்களுடைய கேள்வி அவங்க சொன்னதுலேருந்து தான் கேட்குறேன்.
இல்லை, என்ன இருந்தாலும் நான் ஒரு
மறைந்த முதல்வர் இதெல்லாம் சொன்னாங்க, ஆனால் இன்றைக்கு இருக்கிறவங்க வந்து அதற்கு பூரா அனுமதி அளிக்கிறாங்க.
டூ மச் அல்டால்.
எந்த மெரினாவில் தொடர்ச்சியாக நினைவேந்தல் நடைபெற்றதோ அதற்கு தடை.
நான் இது வரைக்கும் இறங்கவே கூடாது உண்மையிலே. இந்த மாதிரி ஒரு நல்ல தலைவர் டூ மச்.
எங்கே வந்து தொடர்ச்சியாக உச்சநீதிமன்ற தடை இருந்ததோ ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அதற்கு அனுமதி. அப்ப ரெண்டும் மாறி மாறி நடக்குது. இது எப்படி நடக்குது? நடந்துகிட்டு இருந்ததுக்கு தடை, தடை செய்யப்பட்டதுக்கு அனுமதி. அப்போ அது மத்திய அரசு இல்லாமல் வேற என்னவா இருக்க முடியும்? நாம் அதைத்தான் திரும்ப திரும்ப கேட்குறோம். கீழடி சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தது. என் பாட்டை மட்டும் இல்லை, ஐயாவோட பாட்டை மட்டும் இல்லை, உங்கள் பாட்டை, உங்கள் மூதாதையர் எல்லாம் வாழ்ந்த இடம் அது. அங்கேருந்து தான் நம்ம வந்தோம். அவன் வாழ்ந்த இடத்த நாங்கள் போய் பார்க்குறோம். எங்கள் கண்ணுக்கு முன்னால் மண்ணை போட்டு மூடிக்கிட்டு இருக்கான். ஏன்னு கேட்டால் அந்த ஆய்வாளர் சொல்கிறார், ஆராய்ச்சியாளர், இல்லை எங்களுக்கு ஹைகோர்ட்டு உத்தரவுன்றார். சரி, அங்கேருந்து எடுத்த பொருள்லாம் எங்கேயான்னு கேட்டால் பெங்களூருக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. எதுக்கே பெங்களூருக்கு அனுப்பிச்சி வைக்கிறீங்கன்னா பாதுகாக்கிறதுக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை விட கேவலம் இருக்கா? உலக வரலாற்றில் வேற எங்கேயாவது ஒரு ஐரோப்பிய நாடுகளில் இது மாதிரியான ஒரு ஆய்வு கண்டுபிடிக்கப்பட்டால் கொண்டாடி தீர்த்திருப்பான், பல லட்சம் கோடிகளை செலவு செஞ்சிருப்பான். அவன் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால கிடைச்சதே பொக்கிஷமா பார்க்கறான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால நாகரிகமா வாழ்ந்து உலகத்தின் முன்னோடியா வாழ்ந்திருக்கேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு கண்ணுக்கு முன்னாடி காமிச்சிட்டு போயிருக்கான். அந்த அடையாளத்தை உடனே மண்ணை போட்டு கடகடன்னு மூடிட்டீங்க. மூடிட்டு நாங்க மூடி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம் ஹைட்ரோ கார்பனை, நீங்க திறப்பேன்றீங்க. மக்கள் நாங்கெல்லாம் எதை மூடி கொடுன்னு கேட்குறோமோ அதை திறப்பேன்றீங்க, எதை திறங்கடான்னு சொல்கிறோமோ அதை மூடுறீங்க. இது உங்களுக்கு தெரியும். மாநில அரசுடைய மாநில அரசை கைது செய்வதாக இருந்தால் அப்படி கைது செஞ்சிருக்கவே முடியாது. இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறீங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பதில் சொல்கிறோம்.
இது தமிழகத்துல தமிழர் நலனுக்கு விரோதமான ஆட்சி நடைபெறுதுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழர் விரோதமான ஆட்சி நடைபெறுதுன்னா நான் சொல்ல மாட்டேன் சார். நான் நான் கட்சியெலாம் நடத்தலை சார். ஆனால் மத்திய அரசுக்கு பயந்து ஆட்சி நடக்குதான்னா நடக்குது. தங்களுடைய பதவிகளுக்கு பயந்து நடக்குதான்னா நடக்குது. ரைடுக்கு பயந்து நடக்குதான்னா நடக்குது. அதில் யாருமே மாற்று கருத்து சொல்ல முடியாது.
சார், இப்போ முழுக்க முழுக்க மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் தான் தமிழக அரசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் அது என்ன உங்களுக்கு இருக்கு?
அப்ப தலைமை தலைமைச் செயலாளரும் பிஜேபியோட கட்டுப்பாட்டில் தான் இருந்து செயல்படுறாங்களா அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
தீ
நீங்கள் தீர்மானிச்சுங்க பிரதர்.
நான் சொல்லலை சார், நீங்க நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணீங்க. உனக்கு எது நியாயம்னு சொல்லுதோ அதை நீ யோசி.
உங்களுக்கு உங்களுக்கு தோணும். நீங்க என்ன அமீரையோ நீங்க பாரதி ராஜா சாரையோ இது போல ஒரு கேள்வியை கேட்டு அமீர் இப்படி சொன்னாருன்னு எங்களை குற்றவாளி ஆக்குறதை விட நாம் எல்லாம் குற்றவாளியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றதுக்கு தான் நான் இந்த சந்திப்புலேயே வந்திருக்கேன்.
Don't ask us.
நாம அத்தனை நாம அத்தனை பேரும் குற்றவாளியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
உன்னுடைய பத்திரிகை தர்மம் என்ன சொல்லுதோ அதை நீ அதை பத்திரிகையில் சொல்லு.
நடந்துகிட்டு இருக்க அக்கிரமங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம்.
எங்கள் வாயை பிடுங்கிறதுக்காக
நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்ககிட்ட கேட்கிறேன். இதே பத்திரிகை ஊடகங்கள் கடந்த நவம்பர் மாதம் மறைந்த முதல்வர் அலு ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. அவங்க ஆஸ்பத்திரியில் இல்லை, நலமோட இல்லை, அவர்கள் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி இதே எல்லாரும் பேசணும். அப்பவும் ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க நல்லா இருக்காங்க, யாராவது தப்பாக பேசுனீங்கன்னா அவங்க மேலே வழக்கு தொடுவோம், யாராவது ஃபேஸ்புக்கில் கருத்து போட்டால் வழக்கு தொடுவோம், ட்விட்டர்லன்னு. ஃபேஸ்புக்கில் நீங்கள் கருத்து போட்டான் இல்லையா, அவன் மேலே வழக்கு போட்டீங்க இல்லையா, அவன் சொன்னதானே உண்மை. உண்மை என்ன நடந்தது? அவன் சொன்னதானே உண்மை. திருப்பி நாங்கள் எங்கள் முதல்வர் உயிரோட பார்க்கல. ஆனா நீங்க திருப்பி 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 எவன் கேள்வி கேட்கிறானோ கேள்வி கேட்கிறனோ பூரா குற்றவாளி ஆகிக்கிட்டு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சு நீங்க பேசாம இருக்கீங்க. நாங்க வேற வழி இல்லாம இந்த சமூகம், இந்த தமிழ் சமூகம் எங்களுக்கு அடையாளம் கொடுத்துருச்சு, நாங்க இந்த சம் தமிழ் சமூகத்துல பிறந்து தொலைச்சிட்டோமேன்னு உங்கள்கிட்ட கத்திக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு முறையும் வந்து. இது என்னோட பிரச்சனையா நான் பேசுறேன், நம்ம பிரச்சனை பேசுறேன்றதை நீங்க உணர மாட்டேன்றீங்க. நீங்க கேளுங்க, நீங்க ஏன் கேட்க மாட்டேன்றீங்க, ஏன் குண்டாஸ் போட்டீங்கன்னு கேளுங்க. ஒரு ஊடகம் விவாதத்தை கூட்டுவாங்க காவல்துறை உயர் அதிகாரியை இன்னைக்கு கூட்டிட்டு வந்து ஒரு விவாதம் நடத்துங்கண்ணே, குண்டாஸ் ஏன் போட்டீங்கன்னு சொல்லி. ஆனா நீங்க காவல்துறை அதிகாரியை கூப்பிட மாட்டீங்க. எவராவது ஒரு ரிட்டையர்டு காவல்துறை அதிகாரி வருவார், அவர் வந்து பேசுவார். யார் வழக்கு போட்டாங்களோ அவங்கள கூப்பிடுங்க, என்ன செஞ்சாருன்னு கேளுங்க, எதுக்குங்க குண்டாஸ் பாஞ்சுன்னு கேளுங்க. இல்லை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நடுநிலையாளர், கல்வியாளர், ஆதரவாளர்னு ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வந்து இவங்க பேசுவாங்க இந்த கருத்தை. சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட நீங்க கேட்கணும். அப்படி நடத்தினா தானே என்னுடைய மக்களுக்கு தெரியும். ஒரு காவல்துறை உயரதிகாரி இன்றைக்கு வந்து விளக்கம் சொன்னா தானே தெரியும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. எப்பயுமே என்னங்க வெறுமனே செய்தித்தாளை ஊடகத்தையும் பார்த்தே தெரிஞ்சு தெரிஞ்சு நேற்றைக்கு ஒரு பிரச்சனைங்க, அதுக்கு ஒரு நெறியாளர் ஒரு தீர்வு சொல்லிட்டாருங்க, இன்னைக்கு ஒரு பிரச்சனைங்க. நான் எதைத்தாங்க ஃபாலோ பண்றது, நான் எதை பின்பற்றுறது, நான் காலையில் எந்திரிச்சு யார் என்ன உண்மையாளர் நான் தெரிஞ்சுக்கிறது சொல்லுங்க. எல்லா டிவியும் ஒரு அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவா இருக்கு. நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அனைத்து அரசியல் கட்சிகள் நடத்துகிற ஊடகங்கள் தாண்டி நடுநிலை என்று சொல்லக்கூடிய ஊடகங்களும் ஒரு கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் இருக்கு. இதில் நாங்கள்லாம் வெறுமனே கத்தி கத்தி என்ன செய்ய முடியும்? அமீருக்கு ஒரு வழக்கு போடுவீங்க, கொஞ்ச நாளைக்கு நான் அமைதியாக இருப்பேன், அவ்வளோதான். என்னுடைய தொழில் முடக்க போகிறதுக்கான வேலை செய்யப்படும். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் வருவார், who is the Ameer அப்படிம்பாரு. அவர் யார் இதுக்குள்ளே வர்றதுக்கு?
அவர் வந்து ஆன்டி நேஷனல் பார், அவர் வந்து தேச துரோகின்னு சொல்லுவார். யாரு தான் உண்மையான தேசபக்தன்னு எங்களுக்கும் தெரியலை. இல்லை தேசபக்தத்தை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள்லாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. ஒரு ஒரு யாகம் நடத்துங்க, ஒரு பெரிய தீ தீ இது கொண்டு வாங்க, குதிச்சாவது காட்டுறேன் நான் தேசபக்தன். இதுக்கு மேலே என்ன செய்ய, நான் குதிக்கிறேன், நீ குதிக்க தயாரா இருக்கியா, வா ரெண்டு பேரும் சேர்ந்து கைகோர்த்து குதிப்போம். அதனால தயவு செஞ்சு நாங்கள் உங்களை அன்பாக கேட்டுக்கிறது, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது, ஏன்னா எங்களை தவிர யாரும் உங்ககிட்ட உரிமையோட கேட்கவும் முடியாது, உண்மையாக பேசவும் முடியாது. ஏன்னா நாங்கள் யார், நான் ஐயாவாக இருக்கட்டும் உங்களாக இருக்கட்டும், யாரும் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் இல்லை. எங்களுக்கெல்லாம் ஒரு அபிமானம் இருக்கும், இல்லாமல் இல்லை. நானே ஒரு இடத்துல திமுக ஓட்டு போட்டிருக்கேன், நானே ஒரு இடத்துல அதிமுக ஓட்டு போட்டிருக்கேன், நானே இன்னைக்கு வேற ஒரு சிந்தனையை பின்பற்றக்கூடியவனா இருக்கேன். அதனால எனக்கும் பொறுப்பு இருக்கு, உங்களுக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொல்றேன். இனிமேலாவது வருங்காலத்தில் என்ன நடக்குது இந்த நாட்டில், எதுக்கு நீட் தேர்வு இப்போ கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீட் தேர்வுனால் பாதிக்கப்பட போறது நானா சொல்லுங்க? உங்களுடைய பிள்ளைகள், நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய எதிர்கால சந்ததி பாதிக்கப்பட போகுது. பிரைவேட் இன்ஸ்டியூட்ல கொண்டு போய் நீ படிக்க வைக்க சொல்றீங்களே, அப்ப எதுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்? அது என்னதான் செய்யும்? இப்ப பள்ளிக்கூடம் என்னதான் கற்றுக் கொடுக்கும்? ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் சொல்லிக் கொடுத்தவன் இப்ப முட்டாளாவன்? அந்த கல்வி நிறுவனங்கள்லாம் வீண்னு சொல்றீங்களா நீங்க? நீங்க போய் பிரைவேட் இன்ஸ்டியூட்ல படிச்சுட்டு வந்தா தான் நீட் எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்ல வைக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்கு? நீட் எக்ஸாம் கொண்டு வாங்குங்க, பிரைவேட் இன்ஸ்டியூட்டை பூரா நீங்க வந்து பேன் பண்றதுக்கு தயாரா இருக்க அரசு. நான் கேட்குறேங்க, நீட்டுக்கு நாங்கள் பயப்படலைங்க, நீட்டுக்கு நான் பயப்படல, என் பிள்ளைய பயப்படல. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீ நீட் எக்ஸாமே வைப்பா, நீட் எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணுறதுக்கு நிச்சயம் வருவான், என் புள்ள வருவான், இல்லைன்னா என் பேரன் வருவான். நீ பிரைவேட் இன்ஸ்டியூஷனை பூரா மூடுப்பா, மூடிட்டு அப்போ படிக்கிற பள்ளிக்கூடத்துலேயே அந்த கல்வியை சொல்லித்தர முடியும், அந்த தேர்வை எழுத முடியும்ன்ற ஒரு கட்டாயத்தை கொண்டு வாங்க. இதை நீங்கள் கேட்கலாம்ல, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
திருமுருகன் காந்திக்குன்னு பிரஸ் மீட் ஆரம்பிச்சு நீங்க இதெல்லாம் பேசலாமா?
நான் என்ன கேட்டேன் இப்போ? நான் உங்களை ஒன்றுமே கேட்காதீங்கன்னு சொல்லி அது அவர் கேட்டு சொன்னார், நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லை. நான் பொதுவாக சொல்கிறது இது எல்லாமே, இது வந்து திருமுருகன் காந்தியுடைய பிரச்சனை இல்லை, தமிழக மக்களுக்கு தொடுக்கப்படுற அநீதியின் ஒட்டுமொத்த குரலாக தான் இதை நீங்கள் பார்க்கணும். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது மாட்டுக்காக ஆரம்பித்து அப்புறமா ஒட்டுமொத்த மனிதனுக்கான பிரச்சனையாக மாறினது போல அப்படித்தான் நான் இந்த சந்திப்பை பார்க்குறேன்னு முதல்ல உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். எனக்கும் இருக்கு, உங்களுக்கு இருக்கு. நான் சத்தியமாக உங்களை குறை சொல்றதுக்காகவோ உங்களை கேள்வி கேட்கறதுக்காக வரல, நீங்களும் நானும் சேர்ந்து கேட்கணுன்றதை மட்டும் நினைவுபடுத்துறதுக்காக வந்திருக்கேன். அது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், நான் கேட்பது போல உங்களுக்கும் உரிமை இருக்குது. ஆனால் நமக்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. அதை மட்டும் உணர்ந்தவர்களாக நம்ம இந்த இடத்துல இருந்து போனால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப
சார், இப்போ திருமுருகன் காந்தியை விடுவிக்க
சார், தமிழக
தமிழ்நாட்டுல சார்
கோரி இப்போ திரைப்பட பிரபலங்கள், செயல்பாட்டாளர்கள் எல்லா எல்லாரும் இணைத்து போராட்டங்கள் ஏதாவது நடத்தப்படுமா?
இல்லை சார், நான் கண்டிப்பாக இந்த கேள்வியை முதல்ல கேட்பீங்கன்னு நினச்சேன்.
ஐயோ ஐயா சும்மா
இல்லை, இது அப்படி இல்லை.
உனக்கு என்ன
இல்ல, அவர் பேசும்போது
நீங்க
ஒரு மாதத்துக்கு உனக்கு செய்தி வேணும்.
எல்லாரும் போராட வரணும், மான ரோசம் உள்ள அனைவரும் போராட வரணுன்ற ஒரு கருத்தை அவர் சொன்னாரு.
ஆ அதான்
அதன் தொடர்ச்சியாக தான் இந்த கேள்வி எழ வேண்டிய அவசியம் இருக்கு.
இன்னும் ஒரு மாதத்துக்கு அவர் செய்தி வேணும்.
இல்லை சார், இல்லை சார். அதாவது எப்பொழுதுமே இந்த நாட்டில் எல்லாரும் சேர்ந்து வந்து எந்த போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டதே இல்லை. அது உங்களுக்கு தெரியும்ல. ஒட்டுமொத்த திரையுலகமும் சின்ன நடிகர்லேருந்து பெரிய நடிகர் வரைக்கும் இயக்குநர்கள் அப்படிலாம் வரல. நாங்கள் இயக்குனர் சங்கமாகவும் வரல, நடிகர் சங்கமாகவும் வரல, கலைஞர்களாக வந்திருக்கோம், அவ்வளோதான். திரைத்துறை சார்ந்தவங்க அவங்க கருத்தை நிச்சயமாக நாளைக்கு சொல்லுவாங்க, சொல்லாமல் இருப்பாங்க. அதனால் நாங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைன்றதை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறோம். நாங்களெல்லாம் உங்களுக்கு அறிமுகமானவர்களாக உங்களை வந்து சந்திச்சிருக்கோம்.